என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Just முப்பது நாள் நம்ம கொடுக்கறத மட்டும் நீங்க படிச்சா போதும், பொது தமிழ்ல ஈஸியா நூத்துக்கு நூறு வாங்கிடலாம். ஓப்பன் சேலஞ்சு விடுறேன், இதை விட பெஸ்ட் நோட்ஸ் யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் சிக்ஸ்த்து நியூ புக் எடுத்துக்கிறேன். அதில் இயல் எட்டு ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இருபொருள் தரும் சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம சிலபஸ்லேயும் யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபொருள் குறித்த சொற்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு ஆன்சர் நான் போல்டு பண்ணியே கொடுத்துட்டேன். இதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்விகள் கூடவே அடிஷ்னலாக வச்சுருக்கேன். இது ஒரு புதிய தலைப்பு. இந்த தலைப்பில் எப்படி கொஷின் கேட்பாங்கன்ற ஒரு குழப்பம் இருக்கும். அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஒரு தலைப்புக்கு புக்கில் இருக்கிற நோட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு கீழவே ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னு நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் இருக்கிறது எல்லாத்தையும் டேபிள் கட்டி அழகாக கொடுத்தாச்சு. இந்த தலைப்புக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு புதிய தலைப்பில் நமக்கு கொஷின் எப்படி வரப்போகுது அப்படின்றத யூகிச்சு படிக்கும் போது எளிமையாக உங்களால் ஸ்கோர் பண்ணிட முடியும். ஏன்னா இது புது தலைப்புன்றதால புக்கிலேருந்து டேரெக்டாக கேட்பாங்க. ஸோ புக்கிலேருந்து டேரெக்டாக கேட்கும் போது ஆல்ரெடி நீங்கள் படித்து வச்சதால எளிமையாக மார்க் வாங்கிடலாம். புரியுதுங்களா சொல்கிறது? இதே மாதிரி பாருங்களேன், இப்போ சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் இயல் மூணுல இருக்குது, இயல் நாலில் இருக்குது. அதெல்லாம் கொடுத்துட்டு கூடவே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இது இயல் ஆறில், ஏழில், எட்டில், ஒம்போதில் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்காங்க, அதுக்கான ப்ரூஃப் கொஷினும் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததான் மிக முக்கியமானது கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் நமக்கு வந்து பத்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. சிக்ஸ்த்து புக்கில் ஒவ்வொரு இயலோட எண்டுலேயும் கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேணாம், சரிங்களா? எந்தெந்த இயலில் எந்த தலைப்பை சார்ந்தது அப்படின்னு, என்ன தலைப்புன்னா இப்போ இயல் மூணுன்னு எடுத்துக்கிட்டா தொழில்நுட்பம் சார்ந்தது, இயல் நாலுன்னு எடுத்துக்கிட்டா கல்வி சார்ந்தது, இயல் ரெண்டுன்னு எடுத்தா புவியியல் சார்ந்தது. இதெல்லாம் நம்ம சிலபஸ்ல இங்கே கொடுத்துருப்பாங்க. இதோ பாருங்க, அதை நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்து புக்கா கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. ஸோ அதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நோட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன், அது நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலைச்சொற்கள் முடிஞ்சிருச்சுங்களா? அதுக்கு அடுத்தது எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க யூனிட் ஃபைவ்ல, கரெக்டா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடாக இயல் ஒன்றில் இருக்குது, மூணில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். ஸோ மிஷின்னா என்ன, ரோபோட்னா என்ன, கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு எந்தெந்த இயலில் எலி மொழி மொழிபெயர்ப்பு இருக்கோ அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம். சூப்பர் பாருங்க. ஸோ அதுக்கு அடுத்ததான் இன்னும் முக்கியமான கேள்வி சொல்பொருள். சொல்பொருள் இல்லாத ஒரு எக்ஸாமே இருக்காது. ஸோ அதுவும் இயல் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதை பார்த்தாவே போதும், படித்தாவே போதும். ஸோ இதுக்கு அடுத்ததாக பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இது யூனிட் ஒன்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் இயல் வைஸாக பிரித்து கொடுத்துருவோம். சரிங்களா? சூப்பர். இந்த டைமுக்கு இது என்ன சொல்றது, பெஸ்ட்டான நோட்ஸ்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்ததாக எதிர்சொல். எதிர்சொல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, நம்ம புதிய சிலபஸ்ல இணை எழுத்துக்கள் அப்படின்னு யூனிட் ஒன்ல இருக்கும். அந்த இணை எழுத்துக்கள் சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு தெளிவாக புக்கில் இருக்கிற ஷார்ட் நோட்ஸ் கொடுத்தாச்சு. இதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷினும் சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஏ எக்ஸாமில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிலேயே வந்து இணை எழுத்துக்கள் சார்ந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. டெட் பேப்பர் ஒன்று, டெட் பேப்பர் ரெண்டு, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வினா எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ரிலேட்டடான நோட்ஸும் கொடுத்தாச்சு. சரிங்களா? இவ்வளோதாங்க. இது வரைக்கும் சிக்ஸ்த்து புக்கு முடிச்சாச்சு. என்ன நாங்கள் பண்ணல அப்படின்னு கேட்டால், இந்த சிக்ஸ்த்து புக்கில் அந்த யூனிட் செவன் நம்மளுடைய சிலபஸில் வந்து யூனிட் செவனில் இலக்கியம், அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த தலைப்பு ரிலேட்டடாக கொடுக்கல. ஏன்னா இப்போ நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம பழைய புக்கில் இருக்குது, புது புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து அதே மாதிரி ஊவேசான்னு எடுத்துக்கிட்டா பழைய புக்கில் இருக்காரு சிக்ஸ்த்து புக்கில், புது புக்கு லெவல்த்து புக்கில் இருக்காரு. ஸோ அதை நம்ம கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக அந்த தலைப்பை மட்டும், அந்த யூனிட் செவனை மட்டும் நான் இதில் நோட்ஸில் சேர்க்கல. அதுக்கு தனி பிடிஎஃபாக கொடுக்குறேன், அதை நீங்கள் தனியாகவே படிச்சுக்கோங்க, ஈஸியாக வாங்கிடலாம், அதில் முழு மதிப்பெண்ணு. ஓகேவா? ஸோ அதை தாண்டி அதை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாமே சிக்ஸ்த்து புக்கில் எதெல்லாம் கவர் ஆகுதோ இருபத்தி ரெண்டு பக்கத்துக்கு பெஸ்ட்டான நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செவன்த் புக் எடுத்துக்கிட்டா செவன்த்து புக்லேயும் அதே தான். என்னென்ன தலைப்புகள் செவன்த் புக்கில் புது சிலபஸில் கவர் ஆகுதோ அதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒதுக்கி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கோன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மூணு புக்கில் புது சிலபஸில் எதெல்லாம் படிக்கணுமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துட்டோம். இதை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும், உங்களுக்கு மூணு புக்கு முடிச்சாச்சு. இதே மாதிரி இந்த வாரத்துக்குள்ளவே, ஸோ இன்னைக்கு வந்து புதன்கிழமையா, அடுத்த புதன்கிழமைக்குள்ள நைன்த்து டென்த்துக்கு நாங்கள் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கு அடுத்த வாரத்தில் லெவல்த்து டுவெல்த்து கொடுத்துட்றோம். அம்புடு தான் முடிஞ்சு போச்சு. சார் என்ன சார் குழப்பறீங்க, நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கொஷின் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கப்பா, அதை பார்த்தா போதும், நீங்கள் நூற்றுக்கு நூறு வாங்கிடலான்னு சொன்னீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புக் எடுத்து இதை பட்பான்றீங்க, என்ன தான் நாங்கள் பண்ணுறது, ஏங்க குழப்பறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஸோ அதுவும் இதுவும் ஒன்று தான். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இருபொருள் தருக அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. இருபொருள் தருக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் அங்கங்கே புக் பேக்கில் இருக்குது. இப்போ சிக்ஸ்த்து புக்கில் இருக்கா, அதில் ஒரு அஞ்சு கொஷின் தான் இருக்கும். செவன்த்து புக்கில் ஒரு அஞ்சு கொஷின் இருக்கும். ஸோ இதில் ஒவ்வொரு புக்லேயா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சஞ்சா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இமாஜினேஷன், சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது நீங்கள் ச டுவெல்த்து புக்கு வரைக்கும் நீங்கள் அந்த இருபொருள் தருக்க அங்கங்கே படிச்சுட்டு போவீங்க. ஸோ சிலருக்கு அது பிடிக்காது. மொத்தமாக இருபொருள் மட்டும் எவ்வளோ இருக்குது அதை மட்டும் கொடுத்துருங்க, அதை மட்டும் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறேன், இப்போ இருபொருளாக நூற்றி பன்னெண்டு கொஷின் நம்ம கொடுத்தாச்சு. அது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் இருபொருளுக்கு அதை பார்த்தாவே போதும், வேறு எதுவும் படிக்க தேவையில்லை. ஸோ அந்த தாட் இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுவும் புக்கில் இருக்கிற கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் புக் வைஸாக தான் படிப்பேன். சிலருக்கு சிக்ஸ்த்து நான் படிக்கணும், செவன்த்து படிக்கணும், ல இதே மாதிரி டுவெல்த்து வரைக்கும் நான் படிக்கணும், இந்த முப்பது நாளில் படிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு இதை கொடுத்துட்றோம், சரிங்களா? உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிங்க. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணாலும் போதும் தான், இதை படித்தாலும் போதும் தான். இல்லை நான் ரெண்டுமே ஸ்வைட்டு ஸ்வைட்டுன்னு ஸ்வைட்டுடுவேன் அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் ரெண்டு கூட படிச்சிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சிங்களா? ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு சூப்பரான நோட்ஸ் நீங்கள் எங்கே நெட்டில் தேடினாலும் இந்த மாதிரி பெஸ்ட்டு நோட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் நூறு சதவீதம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். சரி, இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கீழவே பெல் ஐக்கான், அதாவது பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஹால் செலக்ட் பண்ணிங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ நான் சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில இந்த இந்த வாரத்தில் நைன்த்து டென்த்து கொடுக்க போகிறோம். அதுக்கு அடுத்த வாரத்தில் லெவல்த் டுவெல்த்து கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பர்ஃபெக்டாக நான் வீடியோ போட்டோம்னே உங்களுக்கு மெசேஜாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போட்ட அடுத்த செகண்டே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ இந்த நோட்ஸோட ஃபஸ்ட்டு பேஜ் வந்தால் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். இதில் புது சிலபஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். எந்த தலைப்பெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ மற்ற தலைப்பெல்லாம் இந்த புக்கில் இல்லை, மற்ற புக்கில் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எடுத்துக்காட்டாக சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அது சிக்ஸ்த்து எயித்து நைன்த்து புக்கிலே கவர் ஆகுது, அதற்கான புக் ப்ரூஃப் கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மூணு புக்கில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இரநூத்தி ஏழு இருக்குது. சொல் பொருள் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்குது. கலைச்சொற்கள் இரநூத்தி நாலு இருக்குது. இதுதான் மேஜர் ரோல். ஏன்னா கலைச்சொற்களில் நூறு கேள்வி கேட்க சாரி பத்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. பிரித்து எதுக்கு சேர்த்து எதுக்குல ஒரு ரெண்டு கேள்வி கேட்கலாம். சொல் பொருளில் கண்டிப்பாக ரெண்டு கேள்வி கேட்கலாம். ஸோ இந்த புக்கில் இந்த தலைப்புகள் நீங்கள் படிக்கிறது மூலமாக மினிமம் அஞ்சு கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய டாபிக் இதில் தான் கவர் ஆயிருக்கு. நான் எதை சொல்கிறேன், இந்த மூணு தலைப்பில் குழப்பிக்காதீங்க. ஓவராலாக நூறுக்கு இந்த மூணு புக்கில் மினிமம் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. மினிமம், நான் எல்லாமே மினிமம் தான் சொல்கிறேன், மேக்ஸிமம் சொல்லலை. ஸோ அதனால் வந்து இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, சுத்தமாக புக்கே தொடலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த நோட்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். நீங்கள் இந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணி ஒரு முறை அப்படியே பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அது ஆமாவா இல்லையான்னு. சரிங்களா? ரைட்டுப்பா. ஸோ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த Telegram குரூப் லிங்க்லாம் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றுமே இருக்காதுங்க. அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு டைமர் ஓடும், அங்கேயே பதினஞ்சு பதினாலு பதிமூணு ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மேபி வேறு ஏதாவது இதில் மாற்றணும் இப்படி கொடுங்கன்னா அதை தயவு செஞ்சு சொல்லிவிடுங்க. நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். யூனிட் செவன் இப்போ புது சிலபஸில் இருக்கு இல்லையா, அந்த டாபிக் இதில் கவர் ஆகலை. அதை நான் கூடிய சீக்கிரம் இப்போயே நம்ம டெஸ்ட் வச்சுட்ருக்கோம், அந்த டெஸ்ட்லேயே நோட்ஸ் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஓகேவா? ஸோ அதை இதாக கூட சேர்த்தா அங்கங்கே இந்த தலைப்பு வந்து கண்டினியூட்டி ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். முப்பது நாளில் பர்ஃபெக்டாக படிக்கணும், அதனால் அந்த தலைப்பு சேர்க்கலை. நீங்கள் அதை கமெண்டில் சொல்ல வேண்டான்றதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லிட்டு போயிடுங்க. Bye brother and sister.